Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MD sir வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக பெயிலில் வெளியே வந்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்ததுக்கப்புறம் அவர் வந்து வீடியோவில் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு தகவல் சொல்லுவார், பேசுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் பேசலை. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MD sir வந்து வெளியில் வரும்போதுனா அவருக்கு வந்து நீதிமன்றத்தில் ஒரு 7 கண்டிஷனோட தான் பெயில் வந்து கொடுத்துருந்தாங்க.
பார்த்தீங்க.
ஸோ அதன் அடிப்படையில் தான் அவர் வெளியில் வந்திருக்காரு. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கண்டிஷனுக்கெலாம் தகுந்த மாதிரி தான் அவர் வந்து செயல்படணும். ஸோ ஒருவேளை அந்த மாதிரி செயல்படலை அப்படின்னா அவருக்கு மறுபடியும் பெயில் வந்து கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம வந்து வெளியில் ஜாமீனில் வரோம் அப்படின்னா ஒரு சில கண்டிஷன் கொடுப்பாங்க. ஸோ அதன்படி நம்ம நடக்கலை அப்படின்னா அந்த பெயில் வந்து கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இது சாதாரணமாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் MD sir அவங்களுக்கும். MD sir வெளியில் வந்தும் பேசாமல் இருக்கிறதுக்கு இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 நாளைக்கு மேலே அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு. ஸோ அதனால் வெளியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. இப்போ தான் வந்து வெளியில் வந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் இங்கே என்னெல்லாம் நடந்துச்சு வெளியில் அப்படிங்கிறத பற்றி அவர் தெரிஞ்சுக்குவார். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள முக்கியமான நபர்கள்ட்ட ஏதாவது சொல்லி அவரால் ஒருவேளை வீடியோவில் பேச முடியல அப்படின்னா அங்கே உள்ள முக்கியமான நபர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாக ஏதாவது தகவல் வந்து நம்மக்கிட்ட தெரியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து MD sir டைரெக்டாக பேச முடியல அப்படின்னா கூட ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தகவல் தெரிவிப்பார். ஸோ யாரும் கவலைப்பட வேண்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி Myv3 ads பற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.